வாங்க, இன்னைக்கு இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நைட்டே நீங்கள் தண்ணியில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. காலையில் எடுத்து இப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த வாட்டின வாசமெல்லாம் கொஞ்சம் போயிடும். இல்லைன்னா பாருங்க, இப்படியோடு போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. எல்லாம் வெட்டி நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குருமிளகு, சீரகம், மஞ்சள் பொடி, லேசான உப்பு போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. வெந்த பின்னால் இந்த தண்ணியெல்லாம் குண்டால எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சாயந்தரம் குழந்தைகளுக்கு நீங்கள் சூப்பாக கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கால் கிலோ சின்ன வெங்காயம் நல்லா வணக்கிக்கிங்க. பொன்னிறம் ஆகட்டு. குருமிளகு, சீரகம் லேசாக போட்டுக்குங்க. அப்புறம் தேங்காய் அரை மூடி, கசகசா ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு. இதையே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பில் போட்டு வணக்கி விடுங்க. நல்லா வணங்கிட்டு, வணங்கின முன்னால் மல்லித்தூள் மூணு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு இது கொஞ்சம் எண்ணெயில் வணங்கிட்டு, வணங்கின முன்னால் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை இதில் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா கலக்கி விடுங்க. எடுத்து நம்ம கறி வேக வச்சுற குக்கரில் இது எல்லாம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தகுந்த அளவான உப்பு போட்டு நம்ம மறுபடியும் நம்ம அஞ்சு விசில் விட்டால் தான் இந்த கறி எல்லாம் வேகும். அப்படியே குழம்பு ரெடியாயிரும். பாருங்கள், குழம்பு பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆட்டுக்கால் பாயா ரெடி. அடிக்கடி ஆட்டுக்கால் பாயா செஞ்சு சாப்பிடுங்க. கை கால் வலியெல்லாம் இருக்காது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.